குடு.
இந்தாக்கா.
அப்பா, நம்ம தாரணி ஜெயிச்ச கப்பு. அதுவும் இது சாதாரண கப் இல்ல, நேஷனல் போட்டியில போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா. இப்ப நீங்க உயிரோட இருந்திருந்தீங்கன்னா எம்பிட்டு சந்தோஷப்பட்டிருப்பீங்க தெரியுமா?
அப்பா, நீங்க இப்போ உயிரோட இல்லைனாலும் சாமியா இருந்து எங்களை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. மத்தவங்க என் மேல வச்ச நம்பிக்கை மட்டும் இல்ல, நீங்க என் மேல வச்சிருந்த நம்பிக்கையும் காப்பாத்திருக்கேன்ப்பா. நீங்க தான்ப்பா நான் பெரிய பெரிய டீம்லலாம் விளையாடுவேன்னு என்னை முத முறையா நம்பினது நீங்க மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் நான் கபடியில ரொம்ப ஆர்வமா விளையாட ஆரம்பிச்சேன். அதே மாதிரி இன்னும் நான் அடுத்தடுத்து நடக்கிற எல்லா போட்டியிலையும் நல்லபடியா விளையாடி நம்ம குடும்பத்துக்கு பெருமை சேர்ப்பேன்ப்பா.